6/12/2025க்கான கேஎல் ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி கொடுத்த நம்பர் இதுதான். ஸோ ஆல் போர்டு மட்டும் தான் பாஸ் ஆகிருந்துச்சு. அதுவும் பி போர்டுக்கு ஸ்ட்ராங்காக 3 இருந்துச்சு. அது சொல்லி தான் நான் சொல்லியிருந்தேன். நான் பி போர்டுக்கு கொடுத்துருக்கலாம். நான் ஆல் போர்டாகவே 3 வந்து டபுள்ஸாக வர மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் ஆல் போர்டாக கொடுத்துருந்தேன். ஆனால் ஒரே ஒரு 3ஆம் நம்பர் பி போர்டுக்கு எடுத்தோம், பி போர்டுக்கே வந்துருச்சு. ஏபிசியில் வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் ஒரு நம்பரை போயிடுச்சு. நான் 63 கொடுத்துருக்குறேன். அது வந்தது ஏபி வந்து பார்த்திங்கன்னா 53. 628 பேஸ் பண்ணி பவர் வச்சு கொடுத்துருந்தேன். பவரும் அதே மாதிரி திருப்பி கொடுத்துருந்தேன் அந்த 628. ஸோ வந்து பார்த்திங்கன்னா சேம் பேட்டர்னில் டெய்லி சார்ட் பிரகாரம் எடுத்துட்டோம். மந்த்லி சார்ட் பிரகாரம் நான் வீக்லி சார்ட்டில் சேம் பேட்டர்னில் மந்த்லி சார்ட்டில் கொண்டு வந்துட்டோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள். ஏன்னா நான் எடுக்கிற பேட்டர்ன் உங்கள் கண்ணில் அந்த சி போர்டு நம்பர் மட்டும் தென்பட்டுச்சுன்னா எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்ம கேஎல் போர்டு பவர்ன்ட்டு ஒரு சேனல் ஆரம்பித்தோம் பார்த்தீங்களா. ஸோ அதில் வந்து நான் 4Dக்கு தான் அதில் வீடியோ போடலான்னு நினச்சேன். மறுபடியும் அதில் 4Dக்கு தான் வரும். ஆனால் வர வேண்டிய நம்பர் ஸ்ட்ரெயிட் நம்பர் 4 நம்பர் ஓகேங்களா. அதுக்கு வந்து ஃபுல் பவர் வந்து பார்த்திங்கன்னா என்ன வருமோ அதை வச்சு கொடுக்குறேன். அதில் கண்டிப்பாக ஏபிசியில் ஹிட் ஆகிறதுக்கு அதிகமாகவே சான்ஸ் இருக்குது. அதை வந்து எந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் எடுத்துட்டிங்கன்னா அந்த 4Dக்குள்ளே வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் எடுக்கிற பேட்டர்னை பொறுத்து உங்களுக்கு உறுதியாக ஸ்ட்ராங்காக வரும்னு சொல்லி உங்களுக்கு தோணுச்சுன்னா ஸ்ட்ராங்காகவே எடுக்க முடியும். ஸோ அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்காங்க. கேஎல் போர்டு பவர் அந்த சேனல் நேமு. சரி, இப்போ வீக்லியில் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக பார்த்துட்டு வந்துடுவோம். 826ன்னு இருக்குங்களா. வந்த ரிசல்ட்டு 846 ஏசியில் மேட்ச் ஆகிருக்கும். இந்த எண்டில் இருக்கிற நம்பர் 552 255ன்னு வரணும். அந்த நைட் கரெக்டாகவே எடுத்துகிட்டு வந்திருந்தான். இதை வச்சு நான் என்ன பண்ணியிருந்தேன்னா ஏசியில் அதே மாதிரி 74 74ன்னு மேட்ச் ஆகிருக்கும். இந்த எண்டில் இருக்கிற நம்பர் எடுப்பான்னு சொல்லி 720 726 இந்த மாதிரி பவரில் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தேன். ஆனால் இந்த நம்பர் அப்படியே திருப்பி பவரில் கொண்டு வந்துடும். ஸ்ட்ரைட்டாக பவர் வச்சா 122 வந்துடும். ஏற்கனவே 122 ரிசல்ட் வந்துருச்சு. ஸோ இதை வந்து ஒரு நம்பர் திருப்பி பவர் கொண்டு வந்துட்டான். அதே மாதிரி இன்றைக்கி அதே சேம் பேட்டர்ன் பிரகாரம் பார்த்திங்கன்னா 008ன்னு இருக்குது. 048 ஏசியில் மேட்ச் ஆகிருக்கும். இந்த எண்டில் 628 628ன்னு வந்திருக்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கரெக்டாக கொண்டு வந்திருப்பான். நம்ம கொடுக்குறப்ப ஒரு வாரம் முன்ன நான் அந்த நம்பரை ஃபாலோ பண்ணிக்காங்க, வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. வெள்ளிக்கிழமை மட்டும் ஏசியில் 76 ஏசியில் 76. இந்த எண்டில் இருக்கிற நம்பர் அடுத்த வாரம் வரணும், ஒரு வாரம் தள்ளி வந்திருக்கும். ஆனால் அந்த 957 பார்த்திங்கன்னா ஏசியில் 95 ஏசியில் 45 பவரில் மேட்ச் ஆகிருக்கும். இந்த எண்டில் 457 ஒரு நம்பர் பவர் வச்சு 957ன்னு கொண்டு வந்துடும். சேம் அதே பேட்டர்ன் பிரகாரம் பார்த்திங்கன்னா இந்த நம்பருக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கணும். இதை நான் ஏபிசியில் ஃபாலோ பண்ணிக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். 234. ஸோ அதுக்கு தான் இந்த 24, அதுவும் 4 டிக்குள்ளே அந்த நம்பர் வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் ஒரு வாரம் முன்ன பின்ன எடுத்துட்றான்னு வச்சுக்கோங்களேன். சனிக்கிழமையுமே பார்த்தீங்கன்னா அதே சேம் பேட்டர்ன் தான். சி போர்டு நம்பரு 167 617 திருப்பி இருப்பான். இந்த எண்டில் இருக்கிற நம்பர் வந்தே ஆகணும். ஒரு வாரம் தள்ளி 982 ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துகிட்டு வந்துட்டான். இதை வச்சு தான் நான் இன்றைக்கி கொடுத்துருந்தேன். ஆனால் மந்த்லி சார்ட்டில் பாருங்கள். ஸோ வந்த நம்பர் எப்படின்னு உங்களுக்கு மறுபடி காமிச்சிட்டா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி வந்தது 537ங்களா, அதுக்கு மேலே 929. சி போர்டில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 929ன்னு ஓகேங்களா. 929 இங்கே சி போர்டில் இருக்குது. இதுக்கு பக்கத்தில் உள்ள நம்பர் 532. இந்த எண்டில் இருக்கிற நம்பரும் 532ன்னு இருக்குது. அந்த டைரக்ஷன் மட்டும் மாறி இருக்கும். இதை வந்து ஒரு நம்பர் பவர் வச்சு இன்றைக்கி மந்த்லி சார்ட்டு பிரகாரம் அதே மாதிரி பவர் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டான். நான் வீக்லி சார்ட்டில் கொடுத்தேன். ஸோ நம்மளுக்கு வந்து மந்த்லி சார்ட்டில் எடுத்துட்டான். சரி, இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா சேம் பேட்டர்னில் என்ன வருதுன்னு பார்த்துருவோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஏபிசிக்கு என்ன ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு பார்த்துருவோம். ஏபிபிசிஎஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராஸில் ஒரு நம்பர் பவர் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டா வச்சுக்கோங்களேன். 26க்கு ஃபுல் பவர் வந்து பார்த்திங்கன்னா 17 நம்பரை வந்து திருப்பி இருப்பான் ஓகேங்களா. 17 வச்சுட்டு ஒரு நம்பர் மட்டும் இதில் ஃபுல் பவர் வச்சுட்டான். அடுத்தது ஒரு நம்பர் பவர் வச்சு 12 எடுத்துகிட்டு வந்துட்டான். இந்த 12 மறுபடியும் ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துகிட்டு வரணும். ஸோ இந்த 17ஐயும் 12ஐயும் கூட்டி, அதாவது ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி ஒரு நம்பர் பவர் வச்சு 212ன்னு எடுத்துகிட்டு வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்த நான் ஆல் போர்டு 12 ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருந்தேன், அது உங்களுக்கே தெரியும். ஸோ சேம் பேட்டர்ன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து 44க்கு ஃபுல் பவரு 99. இந்த 99 ஸ்ட்ரெயிட்டாக அங்கே வரணும்னு வச்சுக்கோங்களேன். ஸ்ட்ரெயிட்டாக 99 வரணும். அதை ஒரு நாள் 2 நாள் முன்னாடியே வந்துருச்சு. அப்படி வந்தாலுமே நாளைக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ 99 ஏபிபிசிஎஸ்சிக்கு ஸ்ட்ராங்காகவே இருக்குது இந்த பேட்டர்னை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இங்கே பாருங்கள், 49 99 நம்பரை பிரித்து வச்சுருப்பான் ஓகேங்களா. நம்மளுக்கு பிரித்து வச்சாலுமே அந்த நம்பரை எடுத்துகிட்டு வருவான். 99 வெளியிலையும் 99 ஒரு நாள் தள்ளி. அடுத்தது பவர் வச்சு எடுத்துகிட்டு வந்தால் ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துகிட்டு வரணும். அந்த பிசி வந்து 84 எடுத்துகிட்டு வந்தால் பார்த்தீங்களா, சேம் பேட்டர்ன் தான். 89 89ன்னு வந்துருச்சுன்னா இந்த நம்பருக்கு பவர் ஒரு நம்பர் பவர் வச்சு தான் 84ன்னு வரணும், அல்லது 39ன்னு வரணும். சேம் பேட்டர்ன் தான். என்ன ஒன்று நம்பர் ஒவ்வொரு நாள் தள்ளி பிரித்து வச்சுருப்பான், அவ்வளோதான். 99 நாளைக்கு ஸ்ட்ரைட்டாக வரணும் ஏபிபிசிஎஸ்சிக்கு. இது ஒரு மெத்தடு சரிங்களா. அதுக்கு அடுத்தது இன்றைக்கி 537 ஓகேங்களா. 537 பவரில் தான் மேட்ச் ஆகும். ஏன்னா பவரில் எடுத்துகிட்டு வந்துட்டால் ஸ்ட்ரெயிட்டாக வரணும், ஸ்ட்ரெயிட்டாக எடுத்தால் பவரில் வரணும். இன்றைக்கி எப்படி வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக அந்த நம்பர் வந்துருந்துச்சு நேற்று. இதுக்கு ஆப்போசிட்டு இந்த எண்டில் கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா 532 பவர்னு வந்திருக்கும். ஓகேங்களா? 537ன்னு. ஆனால் இதுக்கு முன்னாடி வந்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே 470ன்னு இருக்குது. ஓகேங்களா? அதை ஒரு நம்பர் பவர் வச்சு 475. அப்போ ஆப்போசிட்டு இந்த எண்டில் கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா 222, 228, 228 அந்த சேம் நம்பர் ஸ்ட்ரெயிட்டாக வந்திருக்கும். ஸோ ஒரு சில டைமு பாக்ஸ்லேயும் திருப்பிடுறோம், அதையும் நம்ம நோட் பண்ணோம். 987, அது அப்படியே 987ன்னு எடுத்துகிட்டு வந்திருந்தோம். இங்கே 139ன்னு தான் எடுத்துருக்கணும். ஆனால் இதை வந்து பாக்ஸில் திருப்பியிருப்போம். ஒரு சில டைம் இந்த மாதிரி வைப்போம், அதில் தான் நம்ம மிஸ் பண்ணிடுறோம். ஆனால் மெயினாக பவரில் தான் வந்திருக்கணும். ஓகேங்களா? இன்றைக்கி வந்த மாதிரி சேம் பேட்டர்ன் பிரகாரம் 537. இதுக்கு முன்னாடி 537க்கு மேட்ச் ஆகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா 087, ஏபிக்கு பவர் வச்சு 537ன்னு வந்திருக்கு. ஓகேங்களா? இது ஒரு பேட்டர்ன். இதுக்கு நேர் ஆப்போசிட்டு இந்த எண்டில் 586, 685 ஸ்ட்ரெயிட்டாக வரணும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த போன மாதத்துக்கும் அதுக்கும் போன மாதம் 587, இது பி போர்டில் மட்டும் பவர் வச்சு 537ன்னு வந்திருக்குங்களா? இதுக்கு நேர் ஆப்போசிட்டு இந்த எண்டில் 725. ஸோ 725ங்கிற நம்பரு நாளைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, அல்லது 527, ரெண்டே பேட்டர்ன். ஓகேங்களா? ஸோ இது இந்த ரெண்டு எண்ட்லேயும் எடுத்தால் 685யும் 725யும் டைரக்ஷனை மட்டும் மாற்றி எடுத்துக்கணும். நாளைக்கு வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 525 ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஏன்னா உள் நம்பரில் ஒரு நம்பர் நிறுத்தி பவர் வச்சாலே வெளி நம்பரை நிறுத்தணும். இங்கே பார்த்தீங்கன்னா 598க்கு பிசிக்கு மட்டும் பவர் வச்சு 543. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருப்பான்னு பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் நிறுத்தி பவர் வச்சா உள்ளே என்ன பண்ணுறோன்னா அதே தான் வெளியிலையும் கொண்டு வருவான். ஸோ ஒரு நம்பர் நிறுத்தி ஒரு நம்பர் பவர், அதே சேம் பேட்டர்னில் ஒரு நம்பர் நிறுத்தி ஒரு நம்பர் பவர். ஆனால் இந்த இடத்துல பிசி 03 அல்லது ஃபுல் பவராக வந்திருக்கணும். ஆனால் உள்ளே என்ன பண்ணியிருக்கிறானோ அதை அப்படியே வெளியே வந்து இந்த மெத்தடில் கொண்டு வந்துட்டான். இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏசி 57 ரிபீட் ஆகலாம். ஓகேங்களா? ஏசி 57 ரிபீட் ஆகலாம், ஒரு சான்ஸ் வச்சுக்கோங்க. ஏசி 57 அல்லது பிசி 57 இந்த மாதிரி 7 நிறுத்தி இருக்கிறான் பார்த்தீங்களா? பவருக்கு 2க்கு பவர் 7, 7க்கு பவர் 2ன்னு வந்திருக்கணும். ஸோ 7ஏ வச்சுக்கிட்டான். இந்த 7 மறுபடியும் நிறுத்தணும் அல்லது 2 வைக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் 7 ரிப்பீட் ஆக சான்ஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னா 9 வரணும். ஏன்னா 0க்கு 5, 2க்கு 7ன்னு வந்திருக்கணும். வரலன்னா அதுக்கு அடுத்த நாள் வரணும். நான் ஏசி 57 நேற்று நான் கொடுத்துருந்தேன், முந்தா நேற்று நான் கொடுத்துருந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்துருச்சு. சாரி, நேற்று கொடுத்துருந்தேன் ஏசி 57 ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருந்தேன், மிஸ் ஆயிடுச்சு, இன்றைக்கி வந்துருச்சு. நாளைக்கு இடையில உள்ள இந்த 9 நம்பர் ஸ்ட்ரெயிட்டாக வரணும், ஒரு சான்ஸு இது இருக்குது. ஓகேங்களா? வீக்லியில் பார்த்தீங்கன்னா 8க்கு 3 வச்சு டபுள்னு வச்சுட்டான். இந்த 8க்கு 3 வரும்னு தெரியும். ஆனால் பி போர்டில் நான் ஸ்ட்ராங்காக எடுத்துகிட்டு சி போர்ட்லேயும் வரதுனால தான் நான் ஆல் போர்டு கொடுத்துருந்தேன். இப்போ நாளைக்கு இந்த 3க்கு 8ன்னு வரணும். ஓகேங்களா? இப்போ இந்த 3க்கு 3ஓ 8ஓ வரணும். இது போர்டு மாற்றலாம் அல்லது ஸ்ட்ரெயிட்டாக கூட வைக்கலாம். எனக்கு தெரிஞ்சு போர்டு ஸ்ட்ரெயிட்டாக வைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சி போர்டில் 7க்கு 2, 0க்கு 5, 0க்கு 0, 3க்கு 3 அல்லது 8ன்னு வரணும். அவ்வளோதான் கான்செப்ட்டு. அப்படி பார்க்கக்குள்ள நம்மளுக்கு வர வேண்டிய நம்பர் 00. 2 வாரம் தள்ளி வந்து பார்த்திங்கன்னா 00, மறுபடியும் 2 வாரம் தள்ளி 00ன்னு வரணும். நாளைக்கு பிசிக்கு வரணும். ஓகேங்களா? 00 அப்படியே ஆப்போசிட்டு ஏபிக்கு மாற்றுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி மாற்றினால் இந்த சி போர்டு நம்பரை ரிசல்ட்டாக கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த சி போர்டு நம்பரு 500 500. ஓகேங்களா? அதுக்கு கீழே போன வாரம் லீவு, போன வாரத்துக்கு அதுக்கும் போன வாரம். ஸோ இந்த சி போர்டு நம்பரை ரிசல்ட்டாக கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. இந்த 0ன்னு வந்துச்சுனால் எதனால நான் அதை சொல்கிறேன்னா, இப்போ சி போர்டு நம்பருக்கு சி போர்டு நம்பரை உள் நம்பரை பொறுத்த வரைக்கும் எடுக்கணும். 122 நம்ம வின்னிங் கொடுத்தோம் பார்த்தீங்களா? ஸோ இங்கே வந்து 233 பவர் வச்சு 733 733 இது சி போர்ட்லேருந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிறோம். உள் நம்பரை பொறுத்த வரைக்கும் இதுதான் சி போர்டு. 122 கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா 122 ஸ்ட்ரைட்டாகவே நம்ம கொடுத்துருந்தோம். இந்த கடைசியில் உள்ள நம்பர் எடுக்கணும். அதை தான் அடுத்த நாள் கொண்டு வரணும் 060 கிட்ட. ஆனால் ஒரு நாள் தள்ளி அதை பாக்ஸில் கொண்டு வந்துட்டோம். இந்த பேட்டர்ன் முடிஞ்சுங்களா? ஸோ அதே வீக்லி சார்ட்டில் பாருங்கள், சாரி இயர்லி சார்ட்டில் பாருங்கள், 774 784 சி போர்ட்லேருந்து ஏசியில் மேட்ச் ஆகிருக்கும். எப்பயுமே இந்த கடைசியில் தான் எடுக்கணும். அதுக்கு பதிலாக அவன் என்ன பண்ணியிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டு நம்பரை டி போர்டு எடுத்துருக்கணும். ஆனால் ஏ போர்டு நம்பர் 217 ஒரு நம்பர் பவர் வச்சு 212. ஸோ இந்த மாதிரி ஏ போர்டு நம்பரை எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ அதே கான்செப்டில் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஏசியில் மேட்ச் ஆகிருக்கும். ஆனால் ரெண்டு நம்பர் மட்டும் தான் மேட்ச் ஆகிருக்கும். ஏசியில் 50 சாரி 05 05, இந்த எண்டில் 578. இதை தான் ஒரு நம்பர் பவர் வச்சு திருப்பிக்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன் இந்த கடைசியில் எடுத்து. இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 729 229. ஸோ இதுலேருந்து டி போர்டு நம்பரை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. 729 229னா மேலேருந்து கீழே எடுத்துருக்குறோம், ஓகேங்களா? அப்போ கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா 003 008 இதுக்கு மேட்ச் ஆகிறதுனால அந்த நம்பரை எடுத்து கொண்டு வந்து வைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ ஏபிபிசி ஏசிக்கு 99 என்னோடய கணிப்புக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. 57 ஏசி நிறுத்தணும். அது எப்படி வேணாலும் போர்டு மாற்றி வைக்கலாம். 57ன்னு வரணும். 00 44 99 ஃபுல் பவர் மறுபடியும் வச்சா 44 வர வாய்ப்பு இருக்குது. ஏபிபிசி ஏசிக்கு காமனாக 4 நம்பர் ஏ 99 ஸ்ட்ராங்காக இருக்குது. 008 003 655 ரொட்டேட் பண்ணி 556 725 527 776. அது ஒரு சப்போர்ட் நம்பர். 776 பிசி 76 வர மாதிரி இருக்குது. ஆல் போர்டுக்கு 0, ஒரு 0 தான் வரணும். ஸோ அதனால் ஆல் போர்டு 0வாக கொடுத்துருக்குறேன். டபுள்ஸாக வரணும். ஒரு ஜீரோவாவது வரத்துக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. சி போர்டுக்கு 9 வரணும், ஓகேங்களா? ஏன்னா அந்த 9 டபுள்ஸ் வரலாம். அப்படி வந்தால் அது சி போர்டுக்கு 9ஆக இருக்க வாய்ப்பு இருக்குது. சி போர்டு நம்பர் அடுத்த நாள் எடுத்து வைக்கணும் அந்த நம்பரை. ஸோ இதுதான் பேட்டர்ன். இந்த பேட்டர்ன் பிரகாரம் உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.